வணக்கம், தமிழுக்கு மட்டுமே அனுமதிக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன காணொளி பார்க்க போகிறோன்னா, தமிழை அழிவிலிருந்து பாதுகாக்க அரசாங்கம் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய காணொளியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். சரி வாங்க, இன்றைக்கான திருக்குறளை பார்த்துடலாம். நீரின்றி அமையாது உலகு யார் யாருக்கு, வானின்றி அமையாது ஒழுக்கு. இதுதான் இன்றைய திருக்குறள். இந்த திருக்குறளோட பொருள் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆனாலும் இந்த உலகத்தில் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது. அதுதான் இந்த திருக்குறளோட பொருள். அதே மாதிரி நீங்கள் இடையறாத நீரோட்டம், தண்ணீரோட இடையறாத நீரோட்டம் மழை பெய்யலைன்னா இல்லை. இதுதான் இந்த திருக்குறளோட பொருள். நம்ம இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு நான் முன்னையே சொன்னேன். தமிழை அழிவிலிருந்து பாதுகாக்க அரசாங்கம் செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு 3 நடவடிக்கைகள் நான் தொகுத்து வச்சுருக்கேன். அந்த 3 நடவடிக்கைகளையும் வாங்க இப்போ காணொலிக்குள்ளார பார்த்துடலாம். முதல் நடவடிக்கை, ஆங்கில வழி கல்வியை தடை செய்தல். அதாவது நம்ம தமிழகத்தில் ஆங்கில வழி கல்வியை முதல்ல தடை செய்யணும். அப்போ தான் தமிழ் வளரும். எதுக்காக நான் ஆங்கில வழி கல்வியை தடை செய்யணும்னு சொல்கிறேன்னா, நம்ம எல்லாரும் தமிழகத்தில் உள்ள பெற்றோர் தங்களது குழந்தைகளை கௌரவமாக இருக்கணும்னு ஆங்கில வழி பள்ளி வழியில தான் சேர்க்குறாங்க. அதனால் தமிழ் வந்து அழியுது, ஆங்கிலம் வந்து வளருது. அதை நம்ம விடக்கூடாது. நம்மளே அறியாமல் நம்ம தமிழை அழித்து கொண்டிருக்கிறோம். இதை நாம் தடுக்க வேண்டும். அதனால் தான் ஆங்கில வழி கல்வியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். நான் அதுக்காக ஆங்கிலம் முழுசாக வேணாம்னு சொல்லலை. நம்ம ஆங்கிலத்தை விட மிக பல அந்நிய மொழிகள் இருக்கின்றன. அதாவது ஜெர்மன், பிரெஞ்சு, இந்த மாதிரி அதையும் சம அளவில் கற்றுக் கொடுக்கணும் தான் நான் சொல்கிறேன். அதனால் ஆங்கில வழி கல்வியை தடை செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து. இரண்டாவது நடவடிக்கை என்னன்னா, நமது அரசாங்கம் செய்ய வேண்டிய இரண்டாவது நடவடிக்கை என்னன்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து அந்நிய மொழியில் உள்ள அதாவது ஆங்கிலத்திலோ இல்லை மற்ற மொழி அனைத்து பெயர்களும் முதல்ல எடுக்கணும். அதுதான் இரண்டாவது நடவடிக்கை. அது அப்படி எடுத்தோம்னா தமிழ் வளரும். நாம் வந்து நிறைய பேர் வந்து தங்களுடைய கடைகள் வச்சுருக்கோம். இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிறவங்க கடைகள் ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா தங்களுடைய கடைகள் பெயர் பலகைகள் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் வைங்க, ஆங்கிலத்தில் வைக்காதீங்க. இதுதான் நான் கேட்டுக்கொள்வது. அதுவும் அரசாங்கத்தின் சொந்தமான பெயர் பலகைகளும் தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும். நான் வந்து எனது நண்பர் ஒருவர் சீனாவுக்கு போயிருந்தார். அப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னா, சீனாவில் வந்து அவர்கள் நாட்டு, அதாவது சீன மொழியில தான் எல்லா பெயர் பலகைகளும் இருந்துச்சாம் அப்படின்னு சொன்னார் எங்கள் நண்பர். அவர்களுடைய கைபேசியில் கூட அவர்களோட மொழியாக சீன மொழியை தான் வச்சுருந்தாங்களாம். ஆங்கிலத்தை யாருமே பயன்படுத்தவே இல்லையா. அப்போ அங்கே நீங்கள் கவனிக்கணும், சீனர்கள் அவர்கள் தாய்மொழி மீது எந்த அளவுக்கு பற்று கொண்டிருக்காங்கங்கிறத இது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே அந்த பற்றை நாம் வந்து ஏன் நாம் நம் தாய்மொழியான தமிழ் மீது வைக்க மாட்டேங்கிறோம், அதான் நான் கேட்குறேன். அதாவது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கைபேசியிலோ இல்லை நீங்கள் ஏதாச்சும் கடை வச்சுருந்தீங்கன்னா அந்த கடையோட பெயர் பலகையை முடிஞ்ச அளவுக்கு தமிழில் வைங்க. இதுதான் இரண்டாவது நடவடிக்கை. அடுத்த நடவடிக்கை என்னென்னா, உலகம் முழுவதும் தமிழ் பள்ளிகளை ஏற்படுத்துதல். அதாவது உலகம் முழுவதுமே, அதாவது குறிப்பாக மேலை நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் பள்ளிகளை ஏற்படுத்தினா அங்கே இருக்கிற மக்கள் தமிழின் தொன்மையை அறிந்து தமிழை விரும்பி கற்பார்கள். அப்பொழுது தமிழ் வளரும். அதனால் தமிழை ஓரளவு அழிவிலிருந்து பாதுகாக்கலாம். அந்த நடவடிக்கைகளை தமது தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இணைந்து மேலை நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் பள்ளிகளை அதிக அளவில் ஏற்படுத்த வேண்டும். தமிழை வளர்க்க இது எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இந்த 3 நடவடிக்கைகள் எடுத்தாலே நம்ம தமிழை ஓரளவு அழிவிலிருந்து பாதுகாக்கலாம். சரி, என்னுடைய சென்ற காணொலியை நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கீழே நான் விளக்கப்பட்டியல அதுக்கான தொடர்பை கொடுத்துருப்பேன். அந்த தொடர்பில் போய் நீங்கள் என்னுடைய சென்ற காணொலியை, முதல் காணொலியை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு விருப்பத்தை கொடுங்க. நமது தமிழுக்கு மட்டுமே அனுமதி யூடியூப் பக்கத்தை சந்தாதாரராக தற்போது இணைந்திருங்கள். அதுவரை அது பக்கத்தில் இருக்கும் மணியை மடித்து விடுங்கள். அனைத்தும் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் வந்து சந்திக்கிறேன். மிக்க மிக்க நன்றி பார்த்தமைக்கு.